நண்பர்களே, உங்களின் பாலு. இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு என்பது மிகவும் முக்கியமானது. அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் வீடு தான். அதே சமயம் போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களை இண்டிகேட் பண்ணக்கூடியது இந்த அஞ்சாம் வீடு. அதாவது என்னன்னா, போன ஜென்மத்தில் நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் ஒன்றுக்கு பார்த்தாக கை கொடுக்கும் என்பது தியரி. அந்த அதிர்ஷ்டம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா சாதாரண நிலையில் இருக்கிறவங்களே மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அதே மாதிரி புத்திர சந்தானம், புத்திர பாக்கியத்துக்கு உண்டான கிரகத்தை கூட அஞ்சாம் வீடு தான் இண்டிகேட் பண்ணுது. இப்போ இந்த மாதிரி அதிர்ஷ்டம் எப்படி வரும் யாருக்கு அந்த மாதிரின்னு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறேன். சேலம் அருள் பிரகாசம்னு ஒருத்தர், அதாவது 70s இந்த சினிமா ஃபீல்டில் இருந்தார். அவர் இந்த டப்பிங் படங்களுக்கு, Telugu லேருந்து டப்பிங் பண்ண படங்களுக்கு பாட்டு எழுதுகிறவர். அவருக்கு ஒரு அம்பிஷன் என்னென்னா, ஏதாவது ஒரு படத்தை விநியோகம் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அதுக்கு சான்ஸ் வரல. அப்படின்னா அவர்கிட்ட பண வசதி ரொம்ப கம்மி. அப்போது I think நான் அதை நினைக்கிறேன் 1973ஆம் வருஷம்னு நினைக்கிறேன். அப்போ இளையராஜா முத முதல்ல மியூசிக் இசையமைத்த அன்னக்கிளிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. வெள்ளி சனி ஞாயிறு படம் ஃப்ளாப், ஓடவே இல்லை, ஹவுஸ்ஃபுல் ஆகலை. அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பைத்தியம் பிடிக்காத குறை, கோவத்தில் எவனாவது ஒருத்தர் ஒரு குறைஞ்சது 30,000 கொடுக்கட்டப்பா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதை விட்டுட்டு போயிருந்தேன், எனக்கு டென்ஷனாக மிஞ்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போது இந்த அருள் பிரகாசம் என்ன பண்ணான்னா, பொண்டாட்டியோட நகை இன்க்ளூடிங் தாலி, அதாவது தாலி உட்பட நகையெல்லாம் விற்று 30,000 கட்டு அந்த அன்னக்கிளி படத்தினோட சென்னை நகை உரிமையை வாங்கிட்டார். அவர் வாங்கின நேரமோ இல்லது மச்சான பார்த்தீங்களா அன்னக்கிளி உன்னை தேடுதே இந்த பாட்டுகள்லாம் ஹிட்டானதுனாலே தெரியல, திங்கக்கிழமையிலேருந்து படம் பிக்கப் ஆயிடுச்சு. பிக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஈவன் வட சென்னையில் இருக்கிற பாரத் தியேட்டரில் கூட 100 நாள். இந்த அருள் பிரகாசத்துக்கு காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டிடுச்சு. இவர் என்ன பண்ணார்னா, அந்த பணத்தை வச்சு பத்திரகாளின்னு ஒரு படம் தமிழ்நாடு உரிமையை வாங்கிட்டார். இந்த பத்திரகாளி படம் என்ன ஆச்சு, ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில 1-2 நாளைக்கு முன்னால் ஒரு பிளெயின் ஆக்சிடெண்ட்டில் அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்திருந்த ராணி சந்திராங்கிற கேரளா பொண்ணு இறந்து போயிட்டாங்க. அதாவது பிளெயின் ஆக்சிடெண்ட்டில். அப்போ தான் பாலதண்டாயுதம் நிறைய பேர் முக்கியமான அரசியல்வாதிகள் கூட இறந்துட்டாங்க. அந்த ராணிச்சந்திரா விமானம் செத்ததுனால இந்த படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, பிளெயின் ஆக்சிடென்ட்டில் செத்த பொண்ணை பார்க்கணும் பார்க்கணும்னு பெண்கள் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் தியேட்டர்களெல்லாம் வரலாறு காணாத கூட்டம். அந்த படமும் பயங்கர ஹிட்டு. ஸோ மூணாவது என்ன பண்ணார்னா, சிவாஜி கணேசன் ட்ரிபிள் ஆக்ஷனில் 3 வாரங்கள் நடத்த திரிசூலங்கிற படத்தை வாங்கினார். நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு, செங்கல்பட்டு, அதாவது என்எஸ்சி ஏரியான்னு சொல்லுவாங்க, அங்கே மட்டும் 25 லட்ச ரூபாய் அவருக்கு லாபம். அது வந்து அப்போ வந்து 3 முடிச்சு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதான் ரெக்கார்ட் பிரேக். அந்த மாதிரி சம்பாதிச்சிட்டார். ஒரு மனிதரோட இறப்பு கூட ஒருத்தருக்கு அதிர்ஷ்டமாக மாறிடுச்சு பாருங்க. அந்த ராணிச்சந்திரா இறந்தனால தானே அந்த பத்திரகாளி படம் ஓடிச்சது. அப்போ அவருக்கு சேலம் அருள் பிரகாசத்தினோட அதிர்ஷ்டம் யார் மூலமாக வருது? அந்த ராணிச்சந்திராங்கிற நடிகையின் இறப்பு மூலமாக வந்தது. ஓகே, இப்படி வந்து ஒருத்தருக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி தான் அடுத்து சின்ன லெவலில் இருக்கிற வரையும், அதாவது 30,000 இன்வெஸ்ட் பண்ண வரை 25 லட்ச ரூபா ஒரே படத்தில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு தூக்கி நிறுத்தியது அவருக்கு அஞ்சாம் வீட்டுக்குடைய கிரகத்தினோட பவர். அடுத்தால வந்து இன்னொன்று, மக்கள் தலைவர், பெருந்தலைவர், கர்ம வீரர், கிங் மேக்கர், கல்வி கடவுள்னா எல்லாரும் புகழக்கூடிய, அன்புடன் இந்த மாதிரி பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய கர்ம வீரர்னு சொல்லக்கூடிய காமராஜர் இருக்கிறார் இல்லையா, அவரை பற்றி கேள்விப்படாதவங்களே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அதாவது நிறைய பேர் கல்வி கற்க காரணமே அந்த காமராஜர் தான். அவர் வந்து எப்படின்னா சின்ன வயசுலேயே தந்தையை இழந்து விடுவார். அதனால் வறுமை, பழைய கல்வி கேட்க வசதி கிடையாது. அதனால் வந்து அந்த கமிஷன் கடை, அந்த மளிகை கடை, நாடார் அண்ணாச்சி கடையில் வேலைக்கு இருந்தார். அவர் வந்து தொழில் இல்லை, வீடு இல்லை, இது இல்லை, அதனால் கல்யாணமும் ஆகலை. அவர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் சேர்ந்துட்டு அந்த சுதந்திர போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போயிடுவார். ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த திருமண வயதெல்லாம் தாண்டியாச்சு. அதனால் வந்து அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அரசியலில் ஈடுபட்டார். ஏழைகளோட கஷ்டம் தெரியலையா, நல்ல பேர் எடுத்தார். தமிழ்நாடு முதன்மந்திரி அளவுக்கு உயர்ந்தார். இவரோடுக்கு வந்து பேர் வந்து ரொம்ப நல்லா பரவிடுச்சு. அதனால் வந்து காங்கிரஸுக்குள்ளேயே, அந்த கட்சிக்குள்ளேயே நிறைய பேருக்கு இவர் மேலே கொஞ்சம் ஒரு பொறாமை இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணார்னா, பிரதம மந்திரியாக இருந்த நேரு அவர்கள் வயசானவங்கள்லாம் கொஞ்சம் வயசானவங்கள்லாம் பதவியை விட்டு விலகி கட்சி பணிக்கு செல்லுங்கள்னு சொல்லி அழைச்சிருவார். முதல் ஆளாக காமராஜர் வந்து முதல் மந்திரி பதவியை ராஜினாமா செய்துட்டு கட்சி பணிக்கு போவார். இதில் பியூட்டி என்னென்னா, இந்த சட்டத்தை அந்த ஒரு ரூல் மாதிரி ஒன்றை கொண்டாந்த ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து காமராஜரோட வயசு ஜாஸ்தி. அவர் பதவியை விலகி இருக்கலாம்ல. எப்படின்னா எல்லாருமே பிளான் பண்ணி காமராஜர் அவர்களை ஓரம் கட்டிட்டாங்க. இதுதான் தியரி. அதோடு அவரோட கஷ்டம் காமராஜர் எப்படின்னா, 1967 எலெக்ஷனில் அந்த காங்கிரஸ் கட்சியை என்ன அழைச்சாங்க? நாடார். அவர் வந்து நாடார் என்கிற சமுதாயத்தை சார்ந்தவர். காமராஜர் கட்சி அல்லது நாடார் கட்சி அந்த அளவுக்கு தான் எல்லாரும் அழைச்சாங்க. காமராஜர்னா நாடார்கள்னா இந்த காங்கிரஸ் எல்லாம் இருப்பாங்கன்ட்டு. அப்பேற்பட்ட காமராஜர் 1967 தனது சொந்த ஜாதி ஜனமுடைய விருதுநகர் தொகுதியில் ஒரு அறிமுகம் இல்லாத சின்ன வயசு பையன் வேற ஜாதி பையன்கிட்ட நின்று தோத்துருவார். அதுதான் ஹைலைட். அவரே மனசு, எல்லாருமே மனசு நொந்து போயிட்டாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தால வந்து பிரதம மந்திரி பதவிக்கு வந்து மொரார்ஜி தேசாயா இந்திரா காந்திங்கும் போது காமராஜர் இந்திரா காந்தி நேருவோட மகள்னு சப்போர்ட் பண்ணி அவரை பிரதம மந்திரி ஆக்குவார். அவரால் பிரதம மந்திரி ஆக்கப்பட்ட இந்திரா காந்தி அம்மையார் அவரது நிலைமைக்கு மாறாக மிசாவை கொண்டு வந்தது இவருக்கு ரொம்ப மனசு நொந்து அந்த அதிர்ச்சியிலேயே அவர் வந்து இறந்து போயிடுவார். இதில் என்னென்னா வாழ்க்கையில் கல்யாணம், குழந்தை குட்டி அது எதுவுமே இல்லை. யாரை இவரால் உயர்ந்த நிலைக்கு வந்தவங்க இவரை நினைக்கவும் இல்லை. அவர் செத்த பிறகு எந்த பெரிய ஊரை பார்த்தா கூட காமராஜர் ரோடு, காமராஜருக்கு சிலை, ஈவன் பார்லிமெண்ட்டில் கூட சிலை. அப்போ என்ன சொல்லுது அவர் ஜாதகம்? இறந்த பின்பு யோகம் வருவது. அது வரைக்கும் எல்லாம் கஷ்டத்திலே இருந்துக்கிட்டு பேரு புகழ் இருந்தது, அது வேற. எந்த இன்பத்தையும் அனுபவிக்காமல் செத்த பிறகு அவருக்கு பேர். அதனால வந்து என்னன்னா, இந்த அஞ்சாம் வீட்டுக்குடையவன் ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த தசை பற்றி இருந்தால் கூட வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். இப்போ வந்து அஞ்சாவது வீட்டுக்கு உண்டான கிரகங்கள் பலம் பெறதுக்கு என்ன பண்ணணும்? குலதெய்வத்தை வழிபட்டு வர வேண்டும். உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது, வாயில்லா பிராணிகளுக்கு அதுகளுக்கு சாப்பாடு தின்பதற்கு ஏதாவது தீனி கொடுப்பது, பெரும்பாலும் வந்து அன்னை தந்தையினோட மனம் கோபப்படாமல் மனம் நொந்து போகாமல் நடந்து கொள்வது, இந்த மாதிரிப்பட்ட பண்டாலே அஞ்சு செய்து வந்தாலே அஞ்சு கூடையவன் வந்து ஆக்டிவேட் ஆகும். எல்லாத்துக்கும் மேலே அஞ்சாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் எந்த ரத்தினத்தை குறிக்குதோ அதை அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அஞ்சாம் வீட்டுக்குடையவனுக்கு எந்த ரத்தினத்தை அணிவது? ஐந்தாம் வீட்டுக்குடைய கிரகம் சூரியனாக இருந்தால் மாணிக்கம், சந்திரனாக இருந்தால் முத்து, செவ்வாயாக இருந்தால் பவளம், புதனாக இருந்தால் பச்சை, அதாவது மரகதம்னு சொல்லுவாங்க, மரகத பச்சை. வியாழ பகவானாக இருந்தால், வியாழனாக இருந்தால், குருவாக இருந்தால் கனக புஷ்பராகம், எல்லோ சஃபேர்னு சொல்லுவாங்க. சுக்கிரனாக இருந்தால் வைரம்.
சனியாக இருந்தால் நீலம், ப்ளூ சஃபைர்னு சொல்லுவாங்க. இதை அணிந்து கொண்டால் அந்த கிரகத்தினோட பாசிட்டிவ் பலன்கள் நன்றாக நடக்கும். அதிர்ஷ்டம் ஆரம்பித்துவிடும். நம்மை ஒரு உயர்ந்தபட்ச அதிர்ஷ்டத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடியது இந்த ரத்னங்கள். ஸோ கடவுளை வணங்குங்கள், ரத்னங்களை அணியுங்கள், உங்களது அதிர்ஷ்டத்தை வரப்பெறுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.